இது ரெண்டாவது கண்டை. ஐயோ. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம சேனல் பார்க்க போகிறோம்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் குளம் வந்து வெடி வெடி டைமில் இருக்குது. எங்கள் பெரியப்பா வந்து பார்த்தீங்கன்னா வலை விட்டுருக்காரு. இப்போ வந்து அவர் பார்த்தீங்கன்னா மீன் எடுக்க போகிறாரு. என்னென்ன மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நேரம் விட்டதுனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மீனும் செத்து போச்சு. காலைல விட்டுருக்காரு, எல்லா மீனும் செத்து போயிருக்கு. பாருங்கள், எடுத்துட்டு இருக்காரு. ஜிலேபி மீன் எல்லாமே செத்து போச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். பெரிய மீன் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். அவ்வளோதான், அது காலியை எதுவும் பண்ண முடியாதுல்ல. ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே விட்டுருக்காரு. எல்லா மீனும் வந்து இறந்து போச்சுங்க. இது சாப்பிடனா முடியாது, தூக்கி போட்டுறாங்க வெளியில். பாருங்க, தூக்கி போட்டுறாரு பாருங்க. ஏன்னா அந்த மீன் எல்லாமே நொந்து போயிடும். தூக்கி போட்டாச்சு, அவ்வளோதான். அவ்வளோதான், எல்லா மீனும் செத்து போச்சு பாருங்கள். செத்து போய் இது வந்து காலையிலே விட்டுருக்காருங்க. காலைல விட்டதுனால வந்து இது வந்து சாப்பிட முடியாது, நம்மளை நாத்தடிக்கும். நிறைய மாட்டிடுங்க. இப்போ சின்ன சின்னதாக இருக்குதா? ஓஹோ, இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் போட்டுறாரு. ஏன்னா அந்த மீன் எல்லாமே கெட்டு போச்சுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் வந்துட்டாங்க, சுற்று போட்டுருக்காங்க. எல்லாம் வந்து மீன் வாங்க எடுக்கிறது வந்து வந்துட்டு இருக்கானுங்க. இவங்க எந்த மீன் கிடைச்சா எடுத்துகிட்டு போயிடுவானுங்க மொத்த பேரும். பெரியவா வந்து பார்த்தீங்கன்னா மீன் எடுத்துகிட்டு இருக்காருங்க. ஆனால் ஒரு மீன் கூட உயிரே இல்லை, எல்லாம் செத்து போச்சு. ஏதாச்சும் ஒரு பெரிய மீனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் நான். பெரிய மீன் கிடைக்காதுன்னு பார்க்கலாம். வலையில் எல்லாருமே வந்து சுற்றி சுற்றி வராங்க, இதை கிடைக்குமான்னு நாங்களும் பார்த்துட்ருக்கோம். பெரிய எடுத்துகிட்டு வர்றாரு. ஏன்னா ஒவ்வொரு மீன் கிடைக்கிற எல்லாத்தையும் எடுத்து போட்டுருவாரு. ஏன்னா வலை எடுத்துகிட்டு போகிறதுக்காக. இப்போ ட்ரை பண்ணி பார்க்கலாம் எதாவது கிடைக்குதான்னு. இருங்களேன், வெயிட் பண்ணுவோம் கொஞ்ச நேரம். பாருங்கள், இது கூட விட்டுருக்காரு. இதில் இருக்குன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ரொம்ப அழுந்து போன மாதிரி இருக்குது, பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஒரு வந்து விரல் வந்து மாட்டியிருக்கு. ஆனால் வந்து செத்து போட்டுதுங்க. அப்புறம் எடுத்துகிட்டு இருக்காரு. அதுதான் பாருங்களேன், எவ்வளோ பெரிய விரல் பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய விரல், ஆனால் செத்து போச்சுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெருசு விரல் மாட்டியிருக்கு, ஆனால் செத்து போயிடுக்கு. இதை மறுநாள் சாப்பிடவே முடியாது. பாருங்களேன், செத்து போச்சுங்க. நல்லா பெரிய விராலுங்க. போட்டுடலாம் இதை, கருவாடு கூட ஆகாது. பாருங்களேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பெரியப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கண்டை பிடிச்சிருக்காருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பெரிய கண்டைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓரி கண்டாங்க. பாருங்களேன், எவ்வளோ பெரிய கண்டை. மதிய வாடி இதில் பாருங்க, பெரிய கண்டை. ஆனால் அது வந்து இறந்து போயிட்டுருக்கு. இது வந்து முதல்ல பார்த்துருக்கணும். பாருங்களேன், நல்லா வகையாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. தண்ணியை எடுத்துகிட்டு இருக்காரு. நான் கிட்ட காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெருசு பாருங்களேன். செம பெருசுங்க. 1 கிலோக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த குளத்துல வந்து பார்த்தீங்கன்னா மீன் தண்ணி வெடி வெடிய மீன் வந்து கிடைக்குது. வலை சரியான வலை இல்லை, எல்லாம் வந்து பிடிச்சிடலாம் மொத்த மீனையும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி எடுத்துகிட்டு இருக்காரு பாருங்கள். எடுக்க முடியல, ரொம்ப சிக்கிட்டு இருக்கு.
நல்லா கண்டை சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆ சாப்பிட்லான்னு சொல்கிறாரு, நல்லா தான் இருக்குதாம்மா ஓரளவுக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எடுத்துகிட்டு இருக்காரு, பயிலத்து போட்டுட்டாரு. நம்ம அதை வெளியே எடுத்து வந்து காமிக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ வந்து பெரியப்பா உள்ள இறங்காரு. பெரிய கண்டை ஒன்று மாட்டிட்டு இருக்கு, பார்க்கலாம்.
பார்த்து பார்த்து பார்த்து.
பெரியப்பா பார்த்து கண்டியாடா.
ஆமாம், உயிரோட இருக்குது.
ஐயோ உயிரிதா பெரியப்பா? அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய கண்டை பிடிச்சிட்டாரு. இது ரெண்டாவது கண்டை. இந்த ஐயோ
இல்லை இல்லை, மாட்டின்னு இது.
ஃப்ரெண்ட்ஸ் எப்படி எகிருது பார்த்தீங்களா? அது மாதிரி அந்த கண்டை எகிரும். அதை வந்து உஷாராக பிடிக்கணும், எல்லாம் அது ஏறி ஓடிடுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எடுத்து போடாரு பாருங்களேன். இப்போ உஷாரு, உள்ளே வச்சு தான் எடுக்க முடியுமா? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், எவ்வளோ பெரிய கண்டை எகிரிச்சு பார்த்தீங்களா? இன்றைக்கி வந்து கண்டை நல்ல வேட்டை தாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோழினா வந்து மேய்ஞ்சிட்ருக்கு, தண்ணி குடிச்சிட்டு இருக்குங்க. ஆள் இல்லை, அதை போட்டுடலாம். 3 கோழி இருக்குங்க. நம்ம பசங்கிட்ட சொல்ல போட்டுருவானுங்க. அதை எடுத்துகிட்டு இருக்காரு, பார்க்கலாம். அது வெளியே வந்து காமிக்க சொல்ல உங்களுக்கு காமிக்கிறேன், கண்டையை நேரில் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள், இன்னொரு விரால் ஒன்று பிடிச்சிட்டாருங்க. விரால் வந்து மாட்டிட்டு போல, ஜிலேபி அது மாட்டிருக்கு உயிரோட. போகலாங்க போகலாம். ஏன்னா நம்ம சுற்று போட்டு போட முடியல உள்ள பக்கத்தில். நம்ம கிட்டே போய் தான் தெரியும், பார்த்தா தெரியும். வாங்க பார்க்கலாம் கிட்டே போய். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அது ஒரு மீன் கிடச்சிருக்கு, ஜிலேபி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது மீன் குத்தி.
அப்படியே கையில் ஏத்தும்போ.
சரி, அதை கவர் பண்ண அந்த பாம்பை சரியா?
இவர் வந்து வா. ஆ ஆ
அந்த பாம்பை கவர் பண்ண
ஐயோ வேணாம் வேணாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏடா எப்படி எடு.
அது வாட்டமா உனக்கும்.
ஏய்
நான் போய் நில்லுங்க, போய் நீ போய் நில்லு.
வேணாம் வேணாம், நீ வேணாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐயோடா ஓடி தள்ளி போய் அப்புறம் போட்டு பொழந்துருவாங்க. இப்போ வந்து கண்டை காமிக்க பாருங்க, பாருங்க, உயிராக இருக்குங்க பார்த்தீங்களா?
அங்கே பாரு, வாய் திறக்குது பாருங்க.
அப்புறம் வாய் தெரியுது. நீ தான் சொல்கிறா, நீ தான் சொல்லு அப்படி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இது வந்து 1 கிலோ இருக்குமா? கண்டே
1.25 கிலோ இருக்கும். ஏய் பார்த்து பார்த்து பார்த்து. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எவ்வளோ உயிராக இருக்குது பாருங்கள். அது பிடிக்க முடியல.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நேரம் ஐயோ பறகுதுடா. இதுக்கப்புறம் விழாது. பாருங்களா எப்படி விழுது பாருங்க.
ஃபுல் லாக்.
வெறும் தண்ணிங்க. பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி எப்படி ஆடுது பாருங்க. இதுதாங்க, இது பேர் தாங்க ஓரி கண்டை.
ஓய்
ஏய் mirugala.
என்ன கண்டை? மிருகலாங்க இது பேர். பாருங்க எப்படி பாருங்க, 1 கிலோ மேலே இருக்குங்க.
ஏய்
வேற லெவலில் இருக்குங்க. அப்படியே ஃப்ரை பண்ணி சாப்பிட வேண்டியது. எப்படி பார்த்தீங்களா? இன்னொரு கண்டை இருக்கு. அது வரைக்கும் கம்மியாக பெரிய வந்து பிடிச்சிருக்காரு.
கீழே வை, அது போட்டுலாம் பொறிக்கலாம்.
ஏ அது செத்து அது நல்லா இருக்குதுடா.
இது பெருசு போல.
நல்லா ஆமாம்.
இது பெருசு ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு கண்டங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா தானே இருக்குது.
இந்த குளத்துல இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கண்டை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு சீரியஸ் நான் வீடியோ கொடுத்துட்டே இருப்பேன் உங்களுக்கு. இந்த கண்டை பிடிக்க சொல்லலாம். நம்ம பசங்க வந்து பிடிச்சிட்டோம்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஜிலேபி இறாலு பயங்கரமாக கொடுங்க.
இவர் வந்து சீஃப் கெஸ்ட். இவர் வந்து சீஃப் கெஸ்ட்டு.
அவர் வந்து பிரபாகரன் வந்திருக்காரு. இப்போ அவர் தான் வாங்கிட்டு போக போறாரு. வீட்டை ஃப்ரை பண்ண போறாங்க.
அவர் தான் இப்போ வீட்டுக்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு காசு கொடுத்து வாங்கிட்டு போகிறாரு.
அவங்க வந்து சமையல் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா?
அவரோட ஃப்ராட் ஐடி தான் அது.
வேற லெவலில் இருக்கு. இன்னைக்கு வந்து வேட்டை வந்து வேற லெவலில் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து பிடிச்சி இந்த மீனை தான் ஃப்ரை பண்ணி சாப்பிட போகிறோம். எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. மாமா உட்காந்துட்டு இருக்காரு.
அவர் மாமா பாருங்க.
பெரிய பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே ஈவினிங் டைம் ஆச்சு.
சரி, அந்த கண்டா எப்படி இருக்குது? நல்லா இருக்குது.
போய் ஃப்ரை பண்ணி சாப்பிட போகிறோம். இது மாதிரி வீடியோ நம்ம சேனல் நிறைய வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம திருச்சி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அவனை கவர் பண்ற காந்தி.
பாய் அண்ணா.